Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கடவுளின் அருள் உள்ளவர். ஒரு மனிதன் தனக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறான் என்று அறிய மன்னர் கஜேந்திரனுக்கு ஆவல் ஏற்பட்டது. ஒரு நாள் 2 ரொட்டி துண்டுகளை எடுத்து கொண்டு வர கூறி அவற்றின் ஒன்றின் உள்ளே விலையுயர்ந்த வைரக்கற்களை பதுக்கி வைத்தார் மன்னர். பின் 2 ரொட்டி துண்டுகளையும் பணியாளரிடம் கொடுத்து, கவனமாக கேள், தகுதியுள்ள கண்ணியமான மனிதன் ஒருவனுக்கு இந்த கனமான ரொட்டியை கொடு, மற்றொரு ரொட்டியை ஒரு சாதாரண பிச்சைக்காரனுக்கு கொடு என்று கூறினார். நீண்ட மேலங்கி அணிந்து அடர்ந்த தாடியுடன் சாமியாரை போல் தோற்றமளித்த ஒரு நபருக்கு அந்த வைரக்கற்கள் நிரம்பிய கனமான ரொட்டியை அளித்தான் பணியாளன். மற்றொன்றை ஒரு பிச்சைக்காரனுக்கு அளித்தான். அரண்மனை மேல் மாடத்தில் இருந்து பார்த்தபடியே இருந்தார் மன்னர். சாமியார் போன்று தோற்றமளித்த அந்த நபர் தனக்கு கிடைத்த ரொட்டியை உற்று பார்த்தார். இது சரியாக பக்குவப்படுத்தப்படாததால் கொஞ்சம் கனமாக உள்ளது என்று எண்ணி தன் அருகில் வந்த பிச்சைக்காரனை அழைத்து, நண்பா, எனக்கு கிடைத்த ரொட்டி கனமாக உள்ளது, எனக்கு அவ்வளவு பசி இல்லை, அதனால் இதை நீ எடுத்துக்கொள், உன்னுடையதை எனக்கு கொடு என்று சொன்னார். உடனே தங்களுடைய ரொட்டிகளை மாற்றிக்கொண்டனர் இருவரும். இதை கண்ட மன்னர், ஆஹா, என்ன கடவுளின் உள்ளம்! ஒரு தவ யோகிக்கு செல்வம் தேவை இல்லாததால் வைரக்கற்கள் உடைய ரொட்டி அவரிடம் தங்காமல் அந்த ஏழையிடம் சென்று விட்டது என்று நினைத்தார். உடனே அந்த சாமியாரையும் பிச்சைக்காரனையும் பின்தொடருமாறு தன் வேலையாட்களுக்கு உத்தரவும் இட்டார் மன்னர். அன்று மாலை இவ்விருவரையும் பற்றிய தகவல்கள் மன்னருக்கு கிடைத்தன. சாமியார் போல் தோற்றமளித்தவர் தன் வீட்டுக்கு சென்று பொய் தாடியையும் மேலங்கியையும் எடுத்துவிட்டு ஆசை தீர ரொட்டியை உண்டு பின் பழையபடி தாடியை ஒட்ட வைத்து சாமியார் வேடத்தில் பிச்சை எடுக்க கிளம்பிவிட்டதாக அறிந்தார். வீட்டிற்கு சென்ற பிச்சைக்காரனோ தன் மனைவியுடன் ரொட்டியை உண்ணத் துவங்கியதும் அதற்குள் இருந்த வைரக்கற்களை கண்டான். மகிழ்ச்சியில் துள்ளிய அவனது மனைவி அவற்றை தாங்களே எடுத்துக்கொள்ள விரும்பிய போதும் அந்த பிச்சைக்காரன், இந்த வைரக்கற்களை வைத்து கடவுள் என் மனசாட்சியை சோதிக்க விரும்புகிறார். இந்த ரொட்டியை அளித்த அரசு பணியாளருக்கு இதில் வைரக்கற்கள் இருப்பது தெரியாது என்றால் அவருடைய பொருளை அவரிடமே சேர்க்க வேண்டும். தெரிந்தே கொடுத்தார் என்றால் இவை அந்த சாமியாரை சேர வேண்டும். அதுதான் நியாயம் என்றான் அந்த பிச்சைக்காரன். அந்த பிச்சைக்காரனின் நேர்மையான உயர்ந்த உள்ளத்தை அறிந்த மன்னர் அவனை அரண்மனைக்கு அழைத்து வைரக்கற்களை அவனுக்கே பரிசாக கொடுத்து மேலும் பல பரிசுகளையும் வழங்கினார். கடவுளின் அருளால் வைரக்கற்கள் போலி சாமியாரிடம் சிக்காமல் நேர்மையான ஒரு பிச்சைக்காரனை அடைந்ததை எண்ணி மகிழ்ந்தார் மன்னர். பிச்சைக்காரனும் அதை விற்று கிடைத்த பணத்தில் வியாபாரம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்தான்.
கடவுள் நமக்கு எதை தர வேண்டுமோ அதை ஒரு நபர் மூலமாக நமக்கு செய்து தருவார். அதுவரை நாம் நம்முடைய வாழ்க்கையை நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்ந்தாலே போதும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.